திருவொற்றியூரில் அதிமுக மாமன்ற உறுப்பினர் பேருந்து நிறுத்தத்தை திறந்து வைத்து நூதனமான முறையில் அல்வா கொடுத்து திமுக ஆட்சியை முடியும் வரை பொது மக்களுக்கு அல்வா தான். CHENNAI thiruvotriyur 7வது வார்டு ராஜாஜி நகர் பகுதியில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நீண்ட காலமாக பொதுமக்களின் கோரிக்கையை வைத்தனர். இந்த நிலையில் இன்று புதிய பேருந்து நிறுத்தத்தை 7வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் வார்டு மேம்பாட்டு நிதியில் இருந்து கட்டப்பட்டது. இதனை இன்று மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நூதனமான முறையில் பொதுமக்களுக்கு அல்வா வழங்கினார். அதற்கு பொதுமக்கள் கேட்டதற்கு திமுக ஆட்சி முடியும் வரை பொதுமக்கள் அல்வா தான் கிடைக்கும், அதற்காக வித்தியாசமான முறையில் பேருந்து நிறுத்தம் திறப்பு விழாவில் அனைவருக்கும் அல்வா கொடுத்த கவுன்சிலர். இந்நிகழ்வில் வட்ட செயலாளர் கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், ராஜாஜி நகர் சத்யா தலைவர், கார்கில் நகர் ஸ்டாலின் கதிர்வேல், கிழக்கு பகுதி இளைஞரணி செயலாளர் டபிள்யூ எட்வின், இளைஞரணி அருள்குமார் மற்றும் ஐடிவிங் செயலாளர் சீனிவாசன், அம்மா பேரவை லட்சுமிபதி மற்றும் மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.